அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை மணமகள் பயோடேட்டா. ஜாதி செங்குந்தர் முதலியார், பெயர் லாவண்யா. வயது 29, படிப்பு MBBS MD. ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்கணம் கும்பம். நிறம் சிகப்பு, உயரம் 5.6, எடை 48. தந்தை ரியல் எஸ்டேட் டெக்ஸ்டைல், தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் அண்ணன் ஒருவர், திருமணமாகிவிட்டது. சொந்த வீடு, இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு: முதலியார் மட்டும், MBBS MD, textile business, வசதியான மணமகன் தேவை. கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டம் பகுதியை சேர்ந்தவங்க மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையத்தை தொடர்பு கொள்ளவும்.